நெல் வயல்களில் பூச்சிகளை அழித்து நெற்பயிரை காப்பாற்றி விவசாயிகளின் நண்பனாக விளங்கும் சிட்டுக்குருவிகளை நகரங்களில் காண்பது அரிதென்றால் கிராமங்களிலும் அவற்றின் எண்ணிக்கை மிகவும் குறைந்து காணப்படுகிறது. நவீன கட்டடங்கள், கைபேசி கோபுரங்கள் ஆகியவற்றால் சிட்டுக்குருவிகள் இனம் அழிந்து வரும் நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் அவற்றின் எண்ணிக்கை சமீப காலமாக அதிகரித்து வருவதாக மகிழ்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சிட்டுக்குருவிகள், சின்னக்குருவிகள், செல்லக்குருவிகள், அவை மனிதகுலத்துக்கு ஆற்றும் பணி அளப்பரியது. காக்கை குருவி எங்கள் சாதி என்றான் பாரதி. அதில் இன்று காக்கைகள் இருக்கின்றன. ஆனால் குருவிகளை காண்பது என்பது அரிதாகிவிட்டது. அத்தகைய குருவி இனம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக 2010ஆம் ஆண்டு முதல் மார்ச் 20-ம் தேதி உலக சிட்டுக்குருவிகள் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சிட்டுக்குருவிகள் பொதுவாக மக்கள் வசிக்கும் பகுதிகளிலேயே கூடுகட்டி வாழ விரும்புகின்றன. வீட்டு மாடம், பரண், ஓடுகளின் இடைவெளி போன்ற இடங்களில் கூடுகட்டி வசித்து வந்த இந்த சின்னஞ்சிறு பறவை கான்கிரீட் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகள் அதிகரிப்பால் இன்று நகரங்களில் இருந்து விடைபெறத் தொடங்கிவிட்டன. 1950களில் சீனாவுக்கு ஆட்சிக்கு வந்த மாவோ 4 பெஸ்ட் கேம்பெயின் என்ற பெயரில் பயிர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய 4 உயிர்களை அழிக்க உத்தரவிட்டார். அந்த பட்டியலில் சின்னஞ்சிறு சிட்டுக்குருவியும் இடம்பெற்றிருந்தது. சின்னஞ்சிறிய பறவைகள் கொலை செய்யப்படும் அளவுக்கு அவைகள் செய்த தவறு விளைநிலங்களில் தானியங்களை கொத்தித் தின்றதுதான். தானியங்கள்தான் அவற்றின் முக்கிய உணவு. இது ஆட்சியாளர்களுக்கு புரியாமல் போனது. அதன் விளைவாக சீன அதிபர் மாவோவின் உத்தரவை அடுத்து சிட்டுக்குருவிகளை அழிக்க பெரும்படை புறப்பட்டது. எந்தவிதமான இரக்கமும் காட்டாமல் சிட்டுக்குருவிகள் கொன்று குவிக்கப்பட்டன. சிட்டுக்குருவிகளை சுட்டுக் கொல்வது, அதன் கூட்டை அழிப்பது, முட்டையை உடைப்பது என்று மனிதன் சிட்டுக்குருவிகளுக்கு எதிராக அத்தனை விதமான அழிப்பு முயற்சிகளையும் மேற்கொண்டான். சிட்டுக்குருவியை அழித்துவிட்டால் போதும், நாடு சுபிட்சமடைந்துவிடும், உணவு உற்பத்தி பெருகிவிடும் என்ற செய்தியை சீன மக்கள் பரப்பினார்கள். கோடிக்கணக்கான சிட்டுக்குருவிகள் அழிந்து போயின. 2-3 ஆண்டுகளுக்கு பிறகு நாட்டில் விளைச்சல் பாதியாக குறைந்தது. சிட்டுக்குருவிகளை அழிக்க உத்தரவிட்ட சீன அரசுக்கு அதன் பின்விளைவுகள் புரியத் தொடங்கின. சிட்டுக்குருவிகளின் முக்கிய உணவு புழுப்பூச்சிகள் மட்டுமல்ல, வெட்டுக்கிளிகள் போன்ற விளைச்சலை பாதிக்கும் பூச்சிகளும் தான்.
சிட்டுக்குருவிகள் அழிந்து போனதால் விவசாயத்தை பாதிக்கும் வெட்டுக்கிளிகள் அதிகரித்தன. பயிர்களை சகட்டுமேனிக்கு வெட்டுக்கிளிகள் அழித்தன. விளைச்சல் பாதித்தது. மக்கள் பசியால் வாடத் தொடங்கினர். போதாக்குறைக்கு மழையும் பொய்த்தது. நிலங்கள் வெடித்தன, பயிர்கள் வாடின, மக்கள் பட்டினியால் மடிந்தனர். சிட்டுக்குருவி இனத்தை அழித்ததற்கு சீனா கொடுத்த விலை 1.5 கோடி மனித உயிர்கள் பலியாகினர். சீன மக்கள் பட்டினி காரணமாக ஒருவரை ஒருவர் அடித்துக் கொன்று சாப்பிட்டதாக கூட சொல்லப்பட்டுள்ளது. இதன் பிறகுதான் சிட்டுக்குருவிகள் மீதான எண்ணத்தை சீனா மாற்றிக்கொண்டது. உடனடியாக கொல்லப்படும் பறவைகள், பூச்சிகள் பட்டியலிலிருந்து சிட்டுக்குருவியின் பெயர் நீக்கப்பட்டது. இப்போது சீன அரசு மீண்டும் ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அது சிட்டுக்குருவியை காக்க வேண்டும் என்பதே. இந்நிலையில் இந்தியாவில் சிட்டுக்குருவிகளின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. செல்போன் அலைவரிசை கோபுரங்கள் காரணமாக சிட்டுக்குருவிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டதாலும் குடிசை வீடுகள் குறைந்துவிட்டதாலும் சிட்டுக்குருவிகள் இன்று கண்காட்சிகளில் இடம்பெறும் அளவிற்கு சென்றுவிட்டது. சிட்டுக்குருவிகளை காப்பாற்றி முன்பு போல உலாவ விட பல முயற்சிகள் உலகமெங்கும் நடந்து வருகிறது. சிட்டுக்குருவியின் எண்ணிக்கை விவசாய நாடான இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே குறைந்து வருகிறது. சிட்டுக்குருவி குறித்து இந்தியாவில் விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர் நாசிக்கை சேர்ந்த முகமது திலாவர். கல்லூரி பேராசிரியரான இவர் சிட்டுக்குருவிகளை பாதுகாப்பதற்காக நேச்சர் ஃபாரெவர் சொசைட்டி என்ற அமைப்பை தொடங்கினார். பழைய காலத்தில் நமது முன்னோர்கள் ஓட்டு வீடுகளில் வாழ்ந்தனர். ஓட்டு வீடுகளின் அமைப்பு கூடுகட்டி வாழத் தெரியாத சிட்டுக்குருவிகள் வசிப்பதற்கு ஏற்ற வகையில் இருந்தது. பொந்துகளில் கொஞ்சம் வைக்கோல் இருந்தால் போதும், அதில் வசிக்க ஆரம்பிக்கும் பறவை இனம் சிட்டுக்குருவி. நகரத்தின் நவீன கட்டடங்கள் சிட்டுக்குருவிகள் வாழ்வதற்கு ஏற்ற வகையில் இல்லை. இதை உணர்ந்து கொண்ட முகமது திலாவர் தான் முதலில் சிட்டுக்குருவிகள் வாழ்வதற்கு ஏற்ற சூழலை ஏற்படுத்தும் முயற்சியில் இறங்கினார். உலகம் முழுக்க 52,000 இடங்களில் சிட்டுக்குருவிகள் வசிப்பதற்கான வாழ்விடங்கள், உணவிடங்கள் ஏற்படுத்தப்பட்டன. சிட்டுக்குருவிகளுக்கென்று ஒரு தினம் வேண்டுமென்றும் ஐநா அமைப்பிடம் கோரிக்கை விடுத்தார். முகமதுவின் கோரிக்கையில் இருக்கும் உண்மையை உணர்ந்த ஐநா சிட்டுக்குருவிகளை காப்பதன் அவசியம் கருதி கடந்த 2010ஆம் ஆண்டு மார்ச் 20-ம் தேதியை சிட்டுக்குருவி தினமாக அறிவித்தது. டெல்லி மாநில அரசு கடந்த 2012ஆம் ஆண்டு சிட்டுக்குருவியை டெல்லி மாநில பறவையாக அறிவித்தது. இன்றைய தினம் சிட்டுக்குருவிகளை காக்க நாமும் உறுதியேற்போம். Jaya Plus செய்திகளுக்காக விஜி செல்வகுமார்.
எதிர்கால தலைமுறையினருக்கு சிட்டுக்குருவி என்ற பறவை இனம் இருந்தது என்பதை படங்களை மட்டுமே கொண்டு காட்டும் காலம் வெகு தொலைவில் இல்லை. காரணம், சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை சிட்டுக்குருவியை காண எளிதாக இருந்த நிலையில் தற்போது அவற்றைக் காண அலைந்து திரியும் நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பழங்கால கட்டடங்கள் அனைத்தும் தற்போது கான்கிரீட் கட்டடங்களாக மாறியதாலும், மரங்கள் பெரும்பாலும் வெட்டப்பட்டு விட்டதாலும், அலைபேசி கோபுரங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாலும் சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் சமீப காலங்களில் சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிட்டுக்குருவிகள் வாழ தேவையான ஓட்டு வீடுகள், மரங்கள் என வாழ்வாதார வசதிகளும் உண்பதற்கு தேவையான தானியங்களும் மற்ற மாவட்டங்களைக் காட்டிலும் நீலகிரியில் அதிகம் கிடைப்பதே இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. மேலும் சிட்டுக்குருவிகளின் இனப்பெருக்கத்துக்கும் அவற்றின் வசிப்பிடத்துக்கும் செயற்கை கூடுகளும் நீலகிரி மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க மாவட்ட நிர்வாகமும் வனத்துறையும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை வைக்கின்றனர்.
சிட்டுக்குருவிகள்னாலே எல்லாத்துக்குமே மனசுக்குள்ள ஒரு ஞாபகம் வரும், ஒரு சந்தோஷம் வரும். அது கீச்சு கீச்சுன்ற சத்தம் அது இல்லை இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம காதுலேருந்து மறைஞ்சிட்டு போயிட்டுருக்கு. சிட்டுக்குருவி நம்ம வீட்டில் தான் வாழும், நம்ம கூட தான் வாழும். அதுக்கு கூடு கட்ட தெரியாது. நாம் அதுக்கு வசிக்கிறதுக்கு ஒரு சின்ன இடம் கொடுத்தோன்னா போதும், அது பாட்டுக்கு ஒரு மூலையில் இருந்துட்டு போகும். இன்னும் அதை பார்க்கும்போது நம்ம மனசுக்கு சந்தோஷத்தையும் கொடுத்துட்டு போகும். 15 கூடுகள் பக்கத்தில் என்னோடய வீட்டில் நான் வச்சுருக்கிறேன். என்னோடய வீட்டில் மட்டும் குறைஞ்சது ஒரு 400 சிட்டுக்குருவிகள் இது வரைக்கும் உருவாகி இடம்பெயர்ந்து போயிருக்கு. அது சிட்டுக்குருவி தானேன்னு சொல்லி அலட்சியமாக இல்லாமல் இருந்தால் அது நாளைக்கு பெரிய அழிவில் தான் வந்து சேரும். தயவு செஞ்சு சிட்டுக்குருவியை காப்பாற்றுறதுக்கு உங்களால் சின்ன முயற்சியை செய்யுங்க.
முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் பறவை இனத்தைச் சேர்ந்த சிட்டுக்குருவிகள் நம் வீடுகளில் அழையா விருந்தாளிகளாக வந்து கூரைகளில் தங்கி நம் உறவினர்கள் போன்றே நம்மோடு வாழ்ந்து வந்த காலம் போய் அவற்றை பாதுகாக்க ஆண்டுதோறும் மார்ச் 20-ம் தேதி சிட்டுக்குருவிகள் தினம் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் நாகர்கோவில் காய்கறி சந்தையில் இந்த தினம் இன்று புறக்கணிக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ஒழுகினசேரி அருகே உள்ள காய்கறி சந்தையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக அங்குள்ள வியாபாரிகள் அவர்களாகவே கூடுகள் அமைத்து சிட்டுக்குருவிகளை பாதுகாத்து வந்தனர். அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக மக்களுக்கு இலவசமாக சிட்டுக்குருவிகளை பாதுகாக்கும் கூடுகளையும் வழங்கி வந்தனர். இந்நிலையில் சிட்டுக்குருவிகள் தினமான இன்று காய்கறி சந்தையில் வளர்க்கப்பட்டு வந்த சிட்டுக்குருவி ஒன்று கூட்டிலிருந்து விழுந்து இறந்துவிட்டதை அடுத்து அங்குள்ள அனைவரும் சோகத்தில் ஆழ்ந்தனர்.
இதனால் இன்று கொண்டாடப்பட இருந்த சிட்டுக்குருவி தின கொண்டாட்டத்தை அவர்கள் ரத்து செய்தனர். இதனிடையே சிட்டுக்குருவிகளை பாதுகாக்க அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த சிட்டுக்குருவி வந்து ரொம்ப அழிஞ்சு ஒன்றுமே இல்லாத அளவில் அந்த கூடெல்லாம் வெறுமா காலியாக இருந்த மாதிரி அந்தந்த கூட்டில் ஒரு ஒரு குருவி, ரெண்டு குருவி, மூணு குருவின்னு தான் உட்காந்துருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அங்கங்கே இந்த செல்ஃபோன் டவர் வச்சுருக்காங்கல்ல, அந்த டவர் மூலமாக அதுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டு அதனால் அது அழியுது. விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. 10 நாள் அறுவடை பண்ணணும், 15 நாள் அறுவடை பண்ணணும், ஒரு மாதத்தில் அறுவடை பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய கெமிக்கலை கொடுத்துருக்காங்க. அதனால அந்த சிட்டுக்குருவிகளுக்குள்ள ஆகாரங்கள் தேவையான பூச்சிகள் அதுலேருந்து கிடைக்க மாட்டேங்குது. அந்த பூச்சிகளை போய் சாப்பிட்டா கூட இது மாண்டி போகக்கூடிய நிலைமை அது உருவாகியிருக்கு. அதனால் இதை அரசாங்கம் கொஞ்சம் உற்று நோக்கி ஒரு பாதுகாப்பு கொடுத்து அதுக்கு நிறைய ஒரு கூடுதல் செய்து மேம்படுத்தணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். வருடந்தோறும் இதை சிட்டுக்குருவி தினமாட்டு அரசாங்கமும் இதை கொண்டாடணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன்.